நாட்டின் பல பகுதிகளில் இடம்பெற்ற விபத்துகளில் இளைஞர் ஒருவர் உட்பட மூவர் உயிரிழந்துள்ளனர். கண்டி யாழ்ப்பாணம் ஏனையின் வீதியில் கெக்கிராவ வைத்தியசாலைக்கு அருகில் இடம்பெற்ற விபத்தில் அறுபத்தி ஐந்து வயதுடைய பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். மருதங்கடவல நோக்கி பயணித்த லொரியொன்று வீதியை கடந்த குறித்த பாதசாரி பெண் மீது மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் காயமடைந்த பெண் கெக்கிராவ வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக அனுராதபுர வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் லொரி சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் கெக்கிராவ போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். அம்பாறை சியம்பலாண்டுவ வீதியில் மினிமரு சந்திக்கு அருகில் சியம்பலாண்டுவ நோக்கி மரக்கறி ஏற்றி சென்ற லொரியொன்றும் எதிரே வந்த முச்சக்கர வண்டியொன்றும் நேருக்கு நேர் மோதியதில் மற்றும் ஒரு விபத்து சம்பவித்துள்ளது. இவ்விபத்தில் முச்சக்கர வண்டியின் சாரதி, இரண்டு பெண்கள் மற்றும் ஆண் ஒருவர் காயமடைந்து அம்பாறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் அதில் பெண் ஒருவர் உயிரிழந்துள்ளார். தல்ஹஸ்பிட்டிய ஹபலன்காவ பிரதேசத்தைச் சேர்ந்த எழுபத்தி மூன்று வயதுடைய பெண் ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். விபத்து தொடர்பில் லொரி சாரதி மற்றும் முச்சக்கர வண்டி சாரதி ஆகியோர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இறக்காமம் போலீசார் விசாரிக்கின்றனர். காலி கொழும்பு பிரதான வீதியின் ரன்தோம்பே பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். பலப்பிட்டியை நோக்கி பயணித்த வேன் ஒன்றும் எதிரே வந்த மோட்டார் சைக்கிளும் நேருக்கு நேர் மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் மற்றும் பின்னால் அமர்ந்து சென்றவர் காயமடைந்து பலப்பிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் உயிரிழந்துள்ளார். அழுத்துவல பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதுடைய ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். சம்பவம் தொடர்பில் வேன் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அம்பலாங்கொட போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.